Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நீங்கள் ரொம்ப நாளாக ரீஸ்டாக் கேட்டுக்கிட்டு இருந்த ஒன் டபுள் நைனில் கொடுக்கக்கூடிய frock model with puff sleeve cotton nighty stock பண்ணிட்டோம். நியூ ஸ்டாக் வந்திருக்குது. ஒரு கலருக்கு அஞ்சு பீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு பீஸ் எக்ஸல்ல லான்ச் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குற போ ஆர்வத்தில் லைக் கொடுக்கறதில்ல. கண்டிப்பாக வீடியோவில் லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப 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 அழகான காட்டன் நைட்டி ஒன் டபுள் நைனில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப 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 ப்ரீமியமான குவாலிட்டி, சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். சைடில் பாக்கெட் கொடுத்துருப்போம். பர்ஃபெக்டான காட்டன் டூ எயிட்டி ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய சாஃப்ட் காட்டனு, பியோர் காட்டன் தான், மிக்சடு கிடையாது. யூனெக் பேட்டர்னில் வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பும் கொடுத்துருக்கோம். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஃப்ளீட்ஸ் கொடுத்து நீட்டாக அடிச்சிருப்போம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஒரு கலருக்கு அஞ்சு பீஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் வித் சூப்பரான நேவி ப்ளூ கலர். குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரீசெல்லர்ஸ்க்கு குரூப் இருக்குது. குரூப்பில் அப்டேட் பண்ணியாச்சு. மெஷர்மெண்ட், ப்ரைஸ் அண்டு இமேஜஸ் எல்லாமே குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற ரீசெல்லர்ஸ் கீழே Group link இருக்குது, அதில் லிங்க் ஆயிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்து குரூப்பில் கொடுத்துருவோம். சூப்பரான குவாலிட்டி. வாரத்தோட ஃபர்ஸ்ட் டே மண்டேயே செம சூப்பரான சூடான கலெக்ஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் ரொம்ப நாள் ரீஸ்டாக் பண்ண சொல்லி கேட்ட கலெக்ஷனை அடுத்தடுத்து உங்களுக்கு ரீஸ்டாக் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்க்குறது சைஸ் எக்ஸல், செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டனில் வரக்கூடியது. எல்லாத்துக்குமே நான் ஃபுல் இமேஜாக சைடில் கொடுக்குறேன். ரொம்ப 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 சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. டெஃபினட்டாக இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகான மரூன் வித் க்ரீன் கலர். ஓகேங்களா? சூப்பரான கலர் காம்பினேஷனு, செம பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ. ஓகேங்களா? மரூன் வித் சூப்பரான எல்லோ கலர், க்ரீன் கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஃபுல் இமேஜ் சைடில் கொடுக்குறேன். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலட் வித்து செம சூப்பரான காஃபி ப்ரௌன் ஷேட் மாதிரி. ஓகேங்களா? காக்கி ப்ரௌன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா khaki brown with violet colour. டோட்டலாக எயிட் கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் நாலு நாலு பீஸ் இருக்குது. ஒரு செட்டுக்கு முப்பது பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டபுள் கலராக வேணாம், சிங்கிள் கலர் காம்போ மாதிரி வேணுன்றவங்களுக்கு இது பர்ஃபெக்டான கலெக்ஷனாக இருக்கும். இது எப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர் மேலே டார்க் கலராகவும் கீழே வந்து லைட் கலர் பேர் ஆஃப் பண்ணி கொடுத்துருப்போம். இதோட உல்ட்டாவும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக எது பிடிக்குதோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது dark orange with light orange, ரொம்ப அழகாக இருக்கும். செவன் இன்ச்சஸ் சிப்பு, நல்ல டூ எயிட்டி ஜிஎஸ்எம்ல சாஃப்ட் காட்டனை பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி. ஓகேங்களா? பேஸ்டல் க்ரீனும் இருக்குது, டார்க் க்ரீனும் இருக்குது. எது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சைட் பேக்கெட்டோட வரக்கூடிய frock model with puff sleeve cotton nighty just one double nine மட்டும்தான். ஓகேங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, பக்காவான குவாலிட்டி. நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம்.
டூ டு த்ரீ டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும், ஓகேங்களா? அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு த்ரீ த்ரீக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா twenty rupees shipping charge. One or two pieces எடுக்கிறீங்கன்னா four forty rupees shipping charge வரும். ஸோ உங்களோட ஸ்டேட்டை சொல்லி எடுத்துக்கோங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, நான் ரொம்ப கிராம சிஸ்டர், எனக்கு எஸ்டி கொரியர் வரமாட்டாங்க, மெயினில் வந்து வாங்க சொல்லுவாங்க அப்படின்றவங்க நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எஸ் இந்தியா போஸ்ட்டே போட்டுருவோம். இந்தியா போஸ்ட் வந்து எவ்வளோ தூரமான கிராமமாக இருந்தாலும், பஸ் போக்குவரத்தே இல்லாத ஊராக இருந்தாலும் டெஃபினட்டாக உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கன நீங்கள் போட்டு புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ப்ராப்பரான கலர் ஷேட்ஸு. ஸோ டெஃபினட்டாக இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அஞ்சு நைட்டி வாங்கி வைக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அது வாட்டில் உழைக்கும்டா. ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு நைட்டி போடுறது கூட உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எடுத்தாலும் நைட்டி போடுற கம்ஃபர்டபுள் வேறு எதுலேயுமே இருக்காது. ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் இதை மாதிரி எக்கச்சக்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு தர்ஷா ஷாப்பிங்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேட்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ், அவ்வளோ அழகழகான ரம்மியமான கலர் ஷேட்ஸ், ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. யூனெக் பேட்டர்னில் ப்ராப்பரான ஸ்டிச்சிங்கில் வரக்கூடியது with seven inches zip, double double டோனில் வரக்கூடியது, சூப்பரான டிசைன்ஸ், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும், சாயம் போகாது, சுருங்காது, ப்ரீமியமான குவாலிட்டி. நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ப்ராப்பராக இருக்கும். உங்களுக்கு மெயின்டெனன் பண்ணுறதுக்கு க்ளோத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சட்டு சட்டுன்னு புக் பண்ணிடுங்க. ரொம்ப அழகான குவாலிட்டிஸ். கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் கொடுங்க, ஓகேங்களா? அப்படின்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டிஸு. பர்ப் அவ்வளோ ஒரு பர்டிகுலரான ப டிசைனில் அவ்வளோ ஒரு யூனிக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டெஃபினட்டாக பிடிக்கல அப்படின்றவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ அழகான ஷேட்ஸு, அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன்ஸ், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு செட் ஆஃப் பீ பீசஸ், ஓகேங்களா? ஸோ இதோட லாஸ்ட் பீஸ் முடியுது. கிட்டத்தட்ட எத்தனை ஷேட்ஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு எட்டு எட்டு இரட்டா பதினா மூ இருபத்தி நாலு கலர் ஷேட்ஸ் பார்த்துருக்கோம். எல்லாத்துலேயுமே மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி.